வணக்கம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025 ஆங்கில வருஷத்துடைய மார்ச் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும், நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது, ப்ரிகாஷனரியாக எடுக்கிறது, இதை பற்றி தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் கோச்சாரத்தில் 2ஆம் இடத்துல இருக்கார், குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதப்படி இந்த மாதம் 29ஆம் தேதி, மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஏழரை சனிலேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு, ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயங்கள் இது இருக்குது. எப்பயுமே ஒரு விஷயம் அடிப்படையில் தெரிஞ்சுங்க, ஒரு கிரகம் நன்மையை செய்துன்னா அதே கிரகம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் தீமையும் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 3ஆம் இடத்துல அத்தனை கிரகங்களும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிரகங்கள் இருக்கிறது. எதிர்பாராத நன்மையை செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. நீங்க ரொம்ப நாளா யாரையாவது நம்பி இருந்தீங்கன்னா அவர்களால் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஸோ ரொம்ப வருஷமா யாரு நல்லவங்க கெட்டவங்கன்னு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு தெளிவான முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் ஏதோ ஒரு காரியம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் எவ்வளோவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு நல்லது. அதுலேயும் இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சனி 2ல் இருக்கார். யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக நான் லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினச்சேன், வீடு கட்டணும்னு நினச்சேன், கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பத்தை உருவாக்குவார். அது மட்டுமல்ல, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பத்தையும் உங்க ராசிநாதன் சனி பகவான் இந்த மாதம் வரைக்கும் தான் உருவாக்க போறார். அதுக்கப்புறம் இந்த மாதம் கடைசியில் அவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்கு போறார். அது இன்னும் நல்லது. அப்படி இருந்தாலும் கூட இந்த மாதத்துல சனி உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறது. யாரெல்லாம் வந்து நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்கு, ப்ராஃபிட் கண்டிப்பாக உண்டு. ஒருவேளை நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும், அல்லது இன்ஜினியரிங் லைனில் இருக்கிறேன், மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறேங்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு ஏற்றமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டுன்னு தான் சொல்லணும்.
இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷனில் ரொம்ப பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நல்ல எக்ஸாமினேஷன் டைம் அது. மார்ச் மாதம் கான்சன்ட்ரேட் ரொம்ப முக்கியம். உங்களுடைய 3ஆம் இடத்துல தான் அத்தனை கிரகம் இருக்குது. நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போய் எக்ஸாம் அட்டன் பண்ணுறது 3ஆம் இடம். அதில் கவனமாக இருங்க. சமயத்தில் படித்தது மறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிலெல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய 5ஆம் அதிபதி சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. என்டர்டைன்மெண்ட் இருக்குது. எதிர்பாராத டூர் போகிறதுக்கோ ட்ராவல் பண்ணுறதுக்கோ ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் அந்த சுப நிகழ்ச்சிகளில் அல்லது வேற ஏதாவது சுபகாரியங்கள்ல சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் அத்தனையுமே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு உண்டுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. குழந்தைக்காக ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், இது வரைக்கும் சக்சஸ்ஃபுல் ஆகலை, எப்போ நல்லது நடக்கும் தெரியலை அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்துல நீங்க எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போறதுக்கான வாய்ப்புகளும் உங்க வாழ்க்கையில நிறைய இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பெரிய லெவல்ல ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். குறிப்பாக யாரெல்லாம் இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் ஏற்றம் இருக்குது. நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்க பண்ணுங்க. ஏதாவது யூக வணிகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிரமாதமாக இல்லைனாலும் நல்லாவே இருக்குது. இந்த மாதம் நல்லா இருக்குங்கிறதுக்காக நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. அதுலேயும் கிரிப்டோ கரன்சிலே பிட்காயின்ஸ்லேயே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அதே கிரகம் சுமாரான பலனையும் செய்யும். இந்த கான்செப்டை மறந்துடாதீங்க. இந்த மாதத்துல உங்களுடைய கரியர் எப்படி இருக்கு, ப்ரொஃபஷனல் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்குன்னு தான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்துல மகர ராசியில பிறந்த உங்களுக்கு ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. ஸோ நான் வந்து வேலையில் இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷனை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ப்ரொமோஷன் மட்டுமல்ல, இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் நிறைய இருக்குது. அதனால நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. நீங்கள் எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜாப்ல உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் யாராவது இருந்தால், அவங்க இது வரைக்கும் பிரச்சனை உள்ளவர்களாக இருந்தால் அவர்களும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும்.
அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கடந்த காலத்தில் கிடைக்கல, லேட் ஆகிட்டு இருக்கு, எப்போ அந்த கடன் கிடைக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். இந்த மாதத்தில் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி அவங்கள நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலங்களில் நான் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணுவேனா? கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவேனா? கண்டிப்பாக செலக்ட் ஆவீங்க. இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். யாருக்கெல்லாம் ப்ரெஷர் இருக்குது, யாருக்கெல்லாம் பேக் போனும் பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்குது, அப்டமனில் பிரச்சனை, நியூரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். எல்லாமே அக்ரவேட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. யாரெல்லாம் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. எந்த தொழிலாக இருந்தாலும் இந்த மாதம் நார்மல் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கு. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதத்தில் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருக்கும். நீங்கள் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரெண்டு பேருமே நீங்கள் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையும் ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல எனக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணே இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உண்டு. ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், விசா அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் பரவாயில்ல. ஒருவேளை ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் நான் வந்து அதர் ஸ்டேட் போகணும் அல்லது அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது எல்லாமே இந்த மாதம் இருக்கு. ஸோ யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுடைய இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நல்ல விதமாக நடக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இந்த மாதத்துல நீங்க வந்து சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குறிப்பாக நந்திகேஸ்வரரையும் பைரவரையும் நல்லா கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.